rishabam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். நீங்கள் ரிஷபராசினாலே உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும், சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு தான் சொல்லணும். அவரோட குரு பகவான் இருக்கிறாங்க, அவரோட சூரியனும் இருக்கிறார். இந்த அத்தனை கிரகங்களும் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் புத பகவான் அங்கே வந்துடுவார். கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதம் தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடும். உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் யோசித்து யோசித்து செயல்பட்டுட்டு இருந்த நிலைமைகள் மாறி என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு துணிஞ்சு செயல்படுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் துணிவு என்பது இந்த மாதம் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தது, பயந்துட்டு இருந்தது, குழப்பமான மனநிலைகள் நீங்கி ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான செயல்பாடுகள் இந்த மாதம் கிரகங்களால் உங்களுக்கு அமையும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. அது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கான சூழ்நிலைகள். லைஃப்பில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கும், அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி படிகளாக இந்த மாதம் அமையும். இது கிரகத்தை வச்சு சொல்கிறதான், ஆறுதலுக்கெல்லாம் இங்கே ஜோசியம் இல்லை. ஆகையினால கால நேரம் அறிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்குங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு காரணம். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நம் கண் முன்னாடியே பணம், பொருள் பறிபோன மாதிரியான கல அல்லது லேவிஸாக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க நல்லா செலவு பண்ணுவீங்க. இதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எதில் ஒன்றில் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் கூடும். இந்த மாதத்தில் நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கலாம், அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பை வச்சுங்க. கண்டிப்பாக அந்த தொடர்பால் உங்களுக்கு நன்மைகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தில் என்ன உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ, லைஃப்பில் உங்களுக்கான அம்பிஷன் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள் அல்லது உங்களுடைய ஸ்டெப்பை எடுத்து வைங்க. கண்டிப்பாக கிரகத்தால் உங்களுக்கு நற்பலன்கள். ஸோ முயற்சி எவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது.
அதோட இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே தான் பலன். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா மகசூல் லாபம் நல்லா இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்களா நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கு ஞாபக சக்தி கூடும். இந்த மாதத்தில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வீடு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன், அல்லது ஒரு நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற நினச்சிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல கேது பகவான், சந்திரன் சாரத்தில் அந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நான் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை பொறுத்து ட்ரீட்மெண்ட்டே மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஆனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு குழந்தைக்காக உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களில் குறிப்பாக நீங்கள் ரேஸ்லையாக இருக்கட்டும், லாட்ரி டிக்கெட்லையாக இருக்கட்டும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். விட்டதை பிடிக்க நினைக்காதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எல்லா விதமான யூக வணிகங்கள், எனி ஸ்பெக்குலேஷன், அதிலே குறிப்பாக நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எக்காரணத்தை கொண்டும் கிரிப்டோ கரன்சி, பிட்காயின்ஸ் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுடைய உணர்வுகளை இந்த மாதம் கிரகங்கள் தூண்டும். விட்டதை பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் நமக்கு சுமாராக இருக்குது. ஒரு பணம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ஏதோ ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான இந்த மாதம் கண்டிப்பாக இல்லை. உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம் அல்லது திருடு போவதற்கான வாய்ப்பு எல்லாம் ஒன்று தான். அதனால் ரொம்ப நிதானமாக இருங்க. அரசியல் சார்ந்த உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பப்ளிசிட்டி இருக்குது. மக்கள் உங்களோட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் இருப்பீங்க அல்லது இருப்பாங்க. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுடைய விளையாட்டுத் துறைகள் அமையும்.
இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கரியர் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சர்வீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் உண்டு. ஸோ உங்களுடைய முழு முழு முயற்சி, உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் எதுக்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனை ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் பாயிண்டில் கவனம். குறிப்பாக உங்களுக்கு விஷனில் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துங்க. யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுலேயும் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இது மாதிரி இடங்களில் ப்ராப்ளம் இருந்தான்னா உடனே டாக்டரை கவனிங்க. இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பிஸ்னஸ் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கும் சரி, நீங்கள் திருமணமே மேரேஜே வேண்டான்னு டிலே பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள்லாம் கிரக ரீதியாக இந்த மாதம் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள், அவர்களால் நற்பலன்கள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. குறிப்பாக உங்களுடைய அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம், இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிர்பாராத நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை ஏதோ ஒரு ரூபத்தில் பூர்த்தியாகும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய தெய்வ வழிபாடு கூட்டுறீங்களோ இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அது பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகனுடைய சிவ முருகனுடைய ஸ்தலங்களுக்கு போய் முருக வழிபாடு, அது மட்டும் இல்லை துர்க்கையுடைய தரிசனம், இதெல்லாமே ரெகுலராக பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.